டாக்டர் கலைஞ ரின் 6ம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மேலப்பாளையத்தில் பொதுமக்களுக்கு மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பாளர் மைதீன்கான் அன்னதானம் வழங்கினார். முன்னாள் முதல்வர் டாக்டர் கருணாநிதி கலைஞ ரின் 6ம் ஆண்டு நினைவு தினம் மாநிலம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி நெல்லை மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மேலப்பாளைய பகுதியில் துணைச் செயலாளர் ஆமினா சாதிக் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதற்கு தலைமை வகித்த மத்திய மாவட்ட மைதீன்கான் அன்னதானம் வழங்கினார். இதில் தேவாலய உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள், நலவாரிய தலைவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி கோட்டையப்பன், மீரான் மைதீன், சத்யானந்த், முகமது சைபுதீன், அபுபக்கர், சுகாதார நிலைக்குழு சேர்மன் ரம்ஜான் அலி, முருக்கு ஷாகுல், ஃபெரோஸ்கான் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.